பூமாரி காலேஜுக்கு போகணும்னால கிளம்புனாலோ என்னமோ. ஏ பூமாரி கிளம்புனியா?
ஆ கிளம்பிட்டேன், நேரம் ஆயிடுச்சுல்ல. இப்பவுமே போனாத்தியா ரெண்டு மணிக்குள்ள காலேஜ் போய் சேர முடியும். சரி நீ சாப்பிட்டே இல்ல?
அடியே இது என்ன துணின்ட்டு கட்டிட்டு தெரியல. ஆ நல்லாவா இருக்குது? போர்வையே போத்தனாப்புல நல்ல ஒரு பாவாடை தானியே கட்டுவியா? நல்லா இல்ல, இல்ல துப்பட்டாவே எடுத்து போடு. என்னடி துணியை கட்டுத? இருக்கட்டு மாறி வரட்டு, அவன்கிட்ட சொன்னாதான் நீ சரிப்படுவ.
சும்மா இதையே அப்பத்தா உன்னோடி பெரிய அமத்தா போச்சு. ஏன் இந்த துணிக்கு நல்லாலாம் இருக்கு. இது எம்பிட்டு தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. மாரியனே எடுத்து கொடுத்துச்சு, மாரியனே எடுத்து கொடுத்துச்சு. நீ வேணா மாரியன்ட்ட சொல்லிக்க என்ன, பக்கத்தில் மீனா இருக்கல்ல, மீனா அம்மாட்ட ஃபோன் போட்டு சொல்லி கொடு. நான் காலேஜுக்கு கிளம்புறேன், போயிட்டு வரேன். என்ன உடம்ப பார்த்துக்க, நான் சாயந்தரம் போல வந்துடுவேன். என்ன
அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும்ல, முடிஞ்சதுக்கப்புறம் உடனே கிளம்பி வந்துடணும். என்ன அங்கிட்டு போனா இங்கிட்டு போனா இருக்கக்கூடாது. அஞ்சு அஞ்சு ஆளுக்குள்ள இங்கிட்டு இருக்கணும். என்ன
எல்லாம் எங்களுக்கு தெரியும். அங்கே ஆளுக்கு எப்படி வர முடியும்? அஞ்சு மணிக்கு முடிச்சாலும் மினி பஸ் கிடைக்காண்டா. அங்கிட்டு இருந்து இங்கே வர எப்படியும் அரை மணி நேரம் ஆகும். அஞ்சே முக்கால் ஆறு மணிக்குள்ளே வருவேன். போதுமா?
வாய்க்கு ஒன்றும் குறவில்லடி, நல்ல வாய் பேச கற்றுக்கிட்ட வர வர. சரி சீக்கிரம் வந்துரு. என்ன எனக்கு முடியல, சாயந்தரம் வந்தால் கொஞ்சம் காப்பி தண்ணி வச்சு கொடுப்பேன்ல, அதுக்கு தான் சீக்கிரம் வந்துரு. என்ன பூமாரி, நம்ம காலத்துல எல்லாம் பாவாடை தாவணி தான் கட்டுவாங்க, இல்லை பாவாடை சட்டை போடுவாங்க. இப்போ உள்ள பிள்ளை எங்கே கேட்குது? இந்தா போகுது பாரு. தாமரை தாமரை வீட்டில் இருக்காளோ இல்லை கடைக்கு எங்கும் போயிருக்காளோ தெரியல. சரி வரட்டு.
ஐயோ பயமாக இருக்குதே, அப்படியெல்லாம் போனதே இல்லை. ஐயோ யாரும் பார்த்துடக்கூடாது, யாரும் பார்த்து எதுவும் சொல்லிடக்கூடாது. இவர் சீக்கிரம் வரலாம்ல, எம்பிட்டு நேரம் ஆக்குவாரு. ஐயோ கடவுளே, நீ தான் என்னைய காப்பாற்றணும். யாரு கண்ணையும் படாமல் வந்து சேரணும். அங்கிட்டு ஏதாச்சும் போய் நிற்போமா? ஐயோ பயமா இருக்குதே. சரவணன் எதுவும் திடீர்னு வந்துட்டு அம்புட்டு தான் இன்னைக்கு தீந்தேன் நான். ஐயோ இவர் வரவர் சீக்கிரம் வரலாம்ல. அம்மா பைக்கில் வராரா இல்லை காரில் வரான்ட்டு தெரியலையே. அப்பா நல்ல வேலை வந்துட்டாரு. இப்பதான் உயிரே வந்திருக்கு. கார்த்தினா கார்த்தி தான், ரொம்ப அழகா இருக்காரு.
ஹாய், என்ன அப்போதே வந்துட்டியா? சாரி பூமாரி, எனக்கு கிளினிக்கில் கொஞ்சம் ஒர்க்கு, அதான் டைம் ஆயிடுச்சு. சரியா? சரி ஏறு பைக்கில்.
ஐயோ இங்கிட்டு சேர எனக்கு பயமா இருக்கு. அதோ அங்கிட்டு அந்த ரோட்டு ஓரம் இருக்குல்ல, அங்க போய் நில்லுங்க, நான் வாரேன்.
லூசு, ஏறு, பயப்படாத, சும்மா ஏறு. யார் பார்த்தாலும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. எல்லாம் நம்ம மனசு தான் காரணம். யாரும் எதுவும் நினைப்பாங்களோ அப்படின்னு. யாரும் எதுவும் நினைக்க போகிறதில்ல. ஏறு.
வேணாங்க, சொல்றத கேளுங்க. அங்கேயே போய் நில்லுங்க, எனக்கு பயமா இருக்குது. நீங்க போங்க, நான் அதோ வர்றேன்.
சரி சரி, பயப்படாத, வா. என்ன அங்கே போய் நிற்கிறேன்.
என்ன பூமாரி அமைதியாக வர்ற? ஏதாவது பேசு. எப்போ பாரு லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருவ, அமைதியாக இருக்கே, என்ன என்னாச்சு?
இல்லைங்க, கொஞ்சம் பயமா இருக்கு. இப்படிலாம் வந்தது இல்லையா, அதான் யாரும் பார்த்துருவாங்களோ வச்சிருவாங்களோன்னு என்னவோ தெரியல, மனசுக்குள்ள திக்கு திக்கு திக்குங்குது.
அது ஃபர்ஸ்ட் டைம் வரேன்ல, பயமாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் பயப்படாத. இன்னும் எவ்வளவோ இருக்குது நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கே இப்படி என் செல்ல பூமாரி பயந்தா எப்படி? ஆமாம், நான் ஒன்று கேட்குறேன், எப்படி என் கூட எவ்வளோ தைரியமாக நீ கிளம்பி வந்த? அதுவும் நீ ஒரு வில்லேஜ் கேர்ளு. ம் சான்ஸே இல்லை, தைரியம் தான் பூமாரி உனக்கு.
என்னங்க வா வான்ட்டு கூப்பிட்டுட்டு இப்போ தைரியம் எப்படி வந்த அப்படிலாம் கேட்கீங்க, போங்க.
இல்லை பூமாரி, இவ்வளோ தைரியமாக வந்தியே, அதை தான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், வேறு எதுவும் சொல்ல. சரியா? சரி, இப்போ எங்கே போகலாம்? ஹோட்டல் போய் சாப்பிட்லாமா, இல்லை பார்க் பீச் அந்த மாதிரி எங்கேயாவது போகலாமா?
இப்பமே ஏன் சாப்பிடுவாங்க? இப்போ தானே வீட்டிலேருந்து சாப்பிட்டு வந்திருக்கு. ஆமாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, சாப்பிட தான் வீட்டில் உட்காந்தேன். எமர்ஜென்சின்னு ஃபோன் வந்துச்சா கிளம்பிட்டேன். ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்தேன், போதும், வயிறு ஃபுல்லாக தான் இருக்குது.
அதுவும் ஐஸ்கிரீம் நிப்பாட்டுங்க கார்த்தி, ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் ஐஸ்கிரீம் நிப்பாட்டுங்க கார்த்தி, ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அந்த வண்டியில் வச்சுட்டு இருக்காங்களா அந்த ஐஸ்கிரீமா? வேண்டாம் பூமாரி, அது ஹைஜீனிக்காக இருக்காது அந்த அளவுக்கு. வேணாம், நம்ம பெரிய ஷாப்பில் போய் குடிக்கலாமா ஐஸ்கிரீம் பார்லரில்?
ஆஹா, எனக்கு அதெல்லாம் வேணாம். ஐயோ, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த ஐஸ் தான் நல்ல ஒரிஜினல் ஐஸாக இருக்கும். அந்த பெரிய பெரிய கடையெல்லாம் வச்சுருக்காங்களே, ஏதோ க்ரீமாமே க்ரீம் அடைச்சி வச்சுருப்பாங்க, அது ஐஸ்கிரீமே கிடையாதாம்மா. இதுதான் ஒரிஜினலுங்க. நிப்பாட்டுங்க, எனக்கு இந்த ஐஸ்கிரீமாக வேணும்.
என்ன ரெண்டு சாக்கோபார் ஐஸ்கிரீம் தந்தீங்க, மீதி சில்லறையே தரல. இப்போ ஒரு சின்ன பிள்ளை வந்துச்சுல, அதுகிட்ட ரெண்டு ஐஸ்கிரீமை மட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. நான் ஐம்பது ரூபானே கொடுத்தேன்.
ஏன்னா ஆமாம், ஐம்பது ரூபா கொடுத்தீங்கல்ல, ஒரு ஐஸ்கிரீம் இருபத்தஞ்சு ரூபா, அப்புறம் ரெண்டு ஐஸ்கிரீம் ஐம்பது ரூபா தானே, நீங்களே கணக்கு பார்த்துடுங்க.
ஒரு ஐஸ்கிரீம் இருபது ரூபா தானே, இருபத்தஞ்சு ரூபா என்னைக்காச்சு?
என்னதுனே இருபத்தஞ்சு ரூபா தான், காலங்காலமாக விற்றுக்கிட்டு இருக்கேன், இருபத்தஞ்சு ரூபா தான். புதுசாக இருபது ரூபான்னு சொல்லுவீங்க, அவ்வளோதான், துட்டெல்லாம் மீதி வராது. அண்ணே எனக்கு ஒரு குச்சி ஐஸ் கொடுங்களேன். ம், சேமியா ஃப்ளேவர் ஒன்று, மேங்கோ ஃப்ளேவர் ஒன்று. கார்த்திக் உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லை இல்லை, எனக்கு வேணாம் பூமாரி, நீ வேணா சாப்பிடு, எனக்கு கோல்ட் ஆகும், வேணாம்.
அட சும்மா ஒன்று சாப்பிட்டுதேன் பாருங்களேன், நல்லா இருக்கும் சேமியா ஐஸ்லாம். அண்ணே சேமியா ஐஸ் இருக்குது? ஆ சேமியா ஐஸ் இருக்குது, சேக்கோபார் இருக்குது, குல்ஃபி இருக்குது. பாருங்க, குல்ஃபி வாங்கிங்களா? அப்படின்னு ஐம்பது ரூபா தான், நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. சே சே அதெல்லாம் வேணானே, எனக்கு பத்து ரூபாக்குள்ள சேமியா ஐஸு இல்லை மேங்கோ ஃப்ளவர்ஸ் ஐஸு அதை கொடுங்க, அது போதும்.
தம்பி, எனக்கு ஒரு சாமி ஐஸ் கொடுப்பா.
அக்கா சாமி ஐஸ் ஒன்று தான் இருந்து பார்த்துடுங்க. அந்த அண்ணன் அப்போதே கேட்டார், அதான் கொடுத்துட்டேன். இந்த கிரேப்பில் ஒன்று மேங்கோல ஒன்று இருக்குது, அது தரட்டுமா? சாமி ஐஸ் இல்லையா? சரி கொடுங்க. ஹை, ரெண்டு ஐஸ்கிரீம். உங்களுக்கு வேணா ஒன்றே ஒன்று சாப்பிடுங்க கார்த்தி, நல்லா இருக்கும்.
இல்லை பூமாரி, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. எத்தனை ஐஸ்கிரீம்னாலும் வாங்கிக்க, ஓகேவா? He is innocent. எனக்கு உன்னோட இன்னசென்ட் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பூமாரி. I like it.
ஐ, மாங்காய் வச்சிருக்காங்க, அதுவும் கிளிமூக்கு மாங்காய். ம், சூப்பரா இருக்கும். கார்த்தி கார்த்தி மாங்காய் வாங்கி கொடுங்க கார்த்தி. இந்த பிள்ளை என்ன தின்னே அழிச்சிரும் போல இருக்குது. அப்பா மாங்காய் பார்த்தாலே சாப்பிடும் போல இருக்கு. எம்புட்டு நாள் ஆச்சு தெரியுமா? முன்னாடியெல்லாம் அண்ணே தோப்புக்கு போனால் மாங்காய்லாம் கொண்டு வருவான், இப்போ கொண்டே வரதில்லை. ம், செம்மையா இருக்கும். வாங்க மாங்காய் சாப்பிடலாம்.
என்ன பூமாரி மாங்காய் தேங்கான்ட்டு சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது. ஏய் பூமாரி, என்ன வர்றேன்.
வாங்க கார்த்தி, நான் வாங்கிட்டு நிக்கிறேன்.
இம்புட்டு நேரம் ஆச்சே, ஒரு புட்டு வியாபாரம் நடக்கல. ச்சே, அவளுக்கு மருந்து மாத்திரை வர வாங்கிட்டு போகணுமே. ஐயோ கடவுளே, ஏதாவது வியாபாரத்தை கொடுப்பா.
ஹை தாத்தா, அதோ வச்சிருக்கீங்களே உப்பு மாங்காய், அது எம்புட்டு?
துண்டம்மா, இது அவ்வளோ இருபத்தஞ்சு ரூபா, இருபது ரூபா கூட. இந்த ஊறுகாவும் இருக்குது, வேணுமா? என் பொண்டாட்டி போட்டது நல்லா போடுவா. வேணுமாம்மா?
தாத்தா ரெண்டையும் கொடுங்க.
ஏய் லூசு, நீ பாட்டு ஓடி வந்துட்ட, ரோடுன்னு இல்லை. ம் தாத்தா, அவ என்ன கேட்குறாளோ கொடுங்க.
இந்தாம்மா, எங்கள் தோப்பில் உள்ள மாங்காய் நல்ல இனிப்பும் புளிப்புமா இருக்கும், சாப்பிடு. இப்படி நேரம் வியாபாரமே நடக்கலையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். என் பொண்டாட்டிக்கு மருந்து மாத்திரை வர வாங்கணும், என்னடா செய்யன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க, கடவுளா உங்களை அனுப்பியிருக்காரு.
ஐயோ பாவம் தாத்தா, உங்கள்கிட்ட இன்னும் மாங்காய் இருக்குன்னா அவ்வளோத்தையுமே கொடுங்க, எல்லாத்துக்குமே நான் பே பண்ணுறேன்.
ஐயோ அம்புட்டு மாங்காலாம் வேணாம் கார்த்தி, நான் அம்புட்டும் சாப்பிட மாட்டேனே.
நீ பேசாம இரு, நீங்கள் கொடுங்க ஐயா, இருந்தால் மாங்காய் அவ்வளோத்தையுமே கொடுங்க.
ரொம்ப நன்றி தம்பி. இதில் நாலு மாங்காய் இருக்குது, வெட்டாமல் வச்சுருக்கேன். கொஞ்சம் இந்த மாங்காய் பொடியும் வச்சுருக்கேன், சுட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும் தம்பி.
ஆ கொடுங்க, வாங்கிக்கிறோம்.
இந்தாம்மா, ஆரஞ்சு பழம்லாம் கிடந்துச்சு, சாப்பிட கொண்டு வந்தேன். எனக்கு சாப்பிட்டா ஒத்துக்காது. இந்தா நீங்கள் சாப்பிட்டுடுங்க.
இந்தாங்க தாத்தா, இதில் கூட தான் ரூபா இருக்குது. உங்கள் ஒய்ஃபுக்கு என்னென்ன மெடிசன் வேணுமோ வாங்கி கொடுங்க.
நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் தம்பி. என் நிலமை தெரிஞ்சுதான் மாங்காய் வாங்கின்னு புரிஞ்சது, இருந்தாலும் கூட துட்டு தந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. நல்லா இருக்கணும் தம்பி. என் பொண்டாட்டி உடம்பு முடியாதவ, மருந்து மாத்திரை ஒரு நாள் திங்காட்டாலும் முடியாது அவளால். அதான் என்ன செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடவுளாக தான் உங்களை அனுப்பியிருக்காரு. ரொம்ப நன்றி தம்பி.
இல்லை தாத்தா, நானும் டாக்டர் தான். ம், எனக்கு ஒரு பேஷண்ட்டை பற்றி தெரியும். இந்த ரூபா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு தான் மெடிசனுக்கு ஆகும். நீங்கள் ஒரு நாள் கிளினிக் வாங்க கண்டிப்பாக. இங்கே பக்கத்து ஊரில் தான் ஃப்ரீயாக ஹாஸ்பிட்டல் இருக்குது, சாய்நிகி ஹாஸ்பிட்டல்னு. அங்கே கண்டிப்பாக வாங்க. என்னோட நேம் கார்த்திக். நான் பார்க்குறேன், சரியா?
ரொம்ப நன்றி தம்பி. சரி தம்பி, கண்டிப்பாக வரேன் தம்பி.
கார்த்தி, உங்களை எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கார்த்தி. ச்சே, இப்படிலாம் யாருக்கும் மனசு வராது, எனக்கு கூட மனசு வராதுன்னு பாருங்களேன். அவர் அவர் ஒய்ஃபுக்கு ஏதோ மருந்து வாங்கணும்னாரு, நீங்கள் உடனே அம்புட்டு துட்டையும் கொடுத்து வாங்கிட்டீங்களே. ச்சே, சான்ஸே இல்லை, நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க.
லூசு லூசு, இதில் என்ன இருக்குது? நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை மற்றவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணணும். எனக்கு ஹெல்பிங் மைண்ட் கொஞ்சம் கொஞ்சம் தான் உண்டு, ரொம்ப எல்லாம் இல்லை. அது இல்லாமல் நான் ஒரு டாக்டர் வேறு, அவங்க ஒய்ஃப் வேறு உடம்பு இல்லைன்னு சொன்னாங்களா, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. என்கிட்ட மணி இருந்துச்சு, கொடுத்தேன், அவ்வளோதான்.
இல்லைங்க, கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்ல, அது உங்கள்கிட்ட நிறையவே இருக்குங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க, <laughs> எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் செல்ல கார்த்தி.
போதும் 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 பூமாரி, ரொம்ப ஐஸ் வைக்காத. <laughs> சரி, இன்னைக்கு அப்போதான் கேட்டது தான் இன்னொருக்க கேட்குறேன். ஆமாம், என்ன நம்பிக்கையில் என் கூட தைரியமாக பைக்கில் வந்த?
அதுவா, கண்டிப்பாக சொல்லணுமா? ம், என் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் என் கூட இருப்பீங்கிற தைரியத்தில் தான் உங்கள் கூட வந்தேன். இருப்பீங்கல்ல கார்த்தி?
கண்டிப்பாக கண்டிப்பாக பூமாரி, எப்போவும் நான் உனக்கு துணையாகவே உன் பக்கத்திலே இருப்பேன்.
அது போதுங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் கார்த்தி, சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களை முத தரம் பார்க்கும்போது கூட எனக்கு இப்படிலாம் தோணலை. அப்புறம் நம்ம பார்க்க பார்க்க ஏதோ சொல்லுவாங்களே, பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்ட்டு, அந்த மாதிரி உங்களை எனக்கு இப்போ ரொம்பவே பிடிக்கும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டு, வீட்டில் என்ன போய் சொல்லிட்டு வந்த?
அதை ஏன் கேட்குறீங்க? வீட்டில் இன்னைக்கு மறுவீடு, எல்லாரும் அங்கே போயிருக்காங்க. என்னையும் கூட்டிட்டு போயிடுவாங்களோன்னு பயந்து தான் இருந்தேன். அப்புறம் தான் திடீர்னு ஒரு யோசனை, சரி எக்ஸ்ட்ரா கிளாஸ்ன்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் தான் யாருக்கும் காலேஜை பற்றி தெரியாதுல்ல, மாரியனுக்கு தெரியும். அண்ணே அங்கே இருக்குது மறுவீடு, நே அப்போதே கிளம்பி போயிடுச்சு. அம்மாவும் சரவணன் தான் இப்போ தான் கிளம்பி போனாங்க. அப்படி சொன்னேன், சரி நம்பிட்டாங்க. ஆமாம், வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப பயமாகவே இருந்துங்க.
ம், பரவாயில்ல, என் பூமாரியா நல்லா தேறிட்ட. சரி, சாப்பிட்லாமா? டைம் ஆகுதுல்ல.
பார்க் சூப்பராக இருக்குல்ல? என்ன, நான் பார்க்குக்கெல்லாம் வந்ததே இல்லை. இடமே வித்தியாசமாக இருக்குது, ஏதோ வெளிநாட்டுக்கு வந்த மாதிரியே இருக்குது எனக்கு.
வேள மண் வாசம் மனம் வீச மூச்சு தொடவே நாம் மிதந்த
இதுக்கே இப்படியா? கொஞ்சம் வெயிட் பண்ணு, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வெளிநாடையும் சுற்றி காமிக்கிறேன். ஓகே?
கோடையில அடிக்கிற மழையா நீ.
அடேங்க அப்பா, என்ன பெரிய ஹோட்டலு! அப்பா, இந்த மாதிரி ஹோட்டலுக்குலாம் நான் வந்ததில்லை. எங்கள் அப்பா இருக்கையில ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது கொஞ்சம் சின்ன சின்ன ஹோட்டல் தான். அப்பா, ஏசியே எத்தனை இருக்குது!
இது ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பூமாரி, எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடேரியனும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. நான் ரெகுலராக இங்கே தான் வருவோம். மதனும் நானும் போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டேனோ இன்னைக்கு? என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு.
லூஸு, <laughs> இது என்ன கஷ்டம்? <laughs> இதெல்லாம் ஒரு சந்தோஷம். எனக்கு வாழ்க்கையில் எந்த சந்தோஷமுமே நான் அனுபவிக்கலை. நான் மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவும் அப்படிதான். அம்மா அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அப்பா தான் வேண்டான்ட்டு போயிட்டாரு, ஆனாலும் அப்பாவை நினச்சிக்கிட்டே இருக்கும். அஹ் நான் ஒரு அஞ்சு வயசாக இருக்கும்போதே ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தால் தான் எங்கள் அம்மா என்னை வளர்த்தாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. <laughs> எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூமாரி. அதுக்கப்புறம் உன்னைய எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வாழ்க்கையில் நிறைய விஷயம் இழந்திருக்கேன்.
அப்படியாங்க? அத்தை உங்களை ஒத்தையிலே வளர்த்துச்சு. ஒத்தையில வளர்க்குறது லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க இந்த காலத்துல. பாவம் இல்லை அத்தை. எங்கள் அப்பாவும் இம்புட்டு வருஷம் இருந்தார். இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் போயிட்டாரு. எங்களையெல்லாம் நல்லா ஆளாக்கிட்டு தான் போனார். எங்கிட்டு போனாரோ என்னமோ இன்னும் தெரியல. தினமும் நான் படுக்கும்போது எங்கள் அப்பாவும் நினச்சிட்டு தான் படுப்பேன்.
உனக்கும் அப்பா இல்லை, எனக்கும் அப்பா இல்லை. என்ன பண்ண, கண்டிப்பாக நம்மளை புரிஞ்சு ஒரு நாள் தேடி நம்மளை தேடி தான் வருவாங்க. கவலைப்படாத, ஓகேவா? ம், நீ இந்த மாங்காய் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு காமெடியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் நான் சின்ன வயசில் அனுபவிச்சதே இல்லை. எனக்கு இது பிடிக்கும். ஆனால் நம்ம இதெல்லாம் அப்படிலாம் சாப்பிட்டா எடுத்தால் ரோட்டில் ஓடினா யாரும் எதுவும் நினச்சிப்பாங்களோன்னு அப்படி ஒரு மைண்ட் செட்டிங்லேயே வளர்ந்துட்டேன். ஏன்னா சின்ன பிள்ளையில அம்மா வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டாங்களா, அதனால வெளியே எனக்கு போகிறது தெரியாது. வெளியே யாராவது பார்த்தா கூட பயமாக இருக்கும். <laughs> படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஹாஸ்டலில் கொண்டு சேர்த்தாங்க. அதுக்காக இதுக்காகவே பயம் போகணுங்கிறதுக்காகவே அப்படி படித்து படித்து தான் அப்படியே வந்தேன். இப்போ கூட நான் ரொம்ப யார்ட்டையும் பேச மாட்டேன், கொஞ்சம் சாஃப்ட் டைப் தான். சார் என்ன வேணும்? எனக்கு சப்பாத்தி, சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் கொண்டு வாங்க, அவ்வளோதான். பூமாரி உனக்கு என்ன வேணும்?
ஐயே சப்பாத்தியா? சப்பாத்திலாம் எனக்கு வேணாம். நான் மத்தியானமே வீட்டில் ஒழுங்காக சாப்பிடல. எனக்கு பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, மட்டன் தொக்கு அந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்களேன்.
Non veg meals one plate, அப்புறம் எனக்கு சப்பாத்தி. Okay sir.
கவலைப்படாதீங்க கார்த்தி, நான் இருக்கேன் உங்களை பார்த்துக்கிறேன். கவலையே படாதீங்க. என்ன நீங்கள் இழந்த சந்தோஷத்தை எல்லாத்தையும் நான் மீட்டு தருவேன் உங்களுக்கு.
இது போதும், இது போதும் பூமாரி. <laughs> I am very so happy. Sir வேறு எதுவும் கொண்டு வரட்டுமா? சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
அடேங்கப்பா, எம்புட்டு! இது எப்படி எம்புட்டு சாப்பிட போறேன்? பிரியாணி, நெய் சாதம், மீன் பொரிச்சது, சிக்கன் குழம்பு, மட்டன் தொக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஐயோ, இதில் உள்ள பேர் கூட எனக்கு தெரியல. இம்புட்டும் சொல்லியிருக்கீங்க.
ம் என் செல்ல பூ மாதிரி என் கூட இன்னைக்கு தைரியமாக வெளியே வந்திருக்கா. இதுக்கான ட்ரீட் வைக்க வேணாம், சாப்பிடு. அதில் எல்லா நான்வெஜ் வெரைட்டியும் வரும், நல்லாவும் இருக்கும்.
உங்களுக்கு என்ன சப்பாத்தி மாத்திரம் ஆர்டர் போட்டிருக்கீங்க? ஓஹோ, டாக்டர்ன்ட்டாலே டயட்டு அப்படிதானே?
ம், சின்ன வயசுலேருந்தே லைட் ஃபுட்டாகவே சாப்பிட்டு பழகிட்டேனா, அதனால ரொம்ப ஹெவி ஃபுட்லாம் எடுக்க மாட்டேன்.
ஐயோ, மழை பெய்யுது போல. ஐயோ, பயமா இருக்குங்க, இருட்டிருச்சு. எப்படியாவது என்ன சீக்கிரம் வீட்டில் கொண்டு விட்டுருங்க, பயமா இருக்குது.